Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 21 உடல் நலம் மற்றும் நோய்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய விரிவாக்கம். இதில் வந்து ஸ்டாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேம்ஸ்குள்ளே விரிவாக்கம் பார்க்கணும். தேர்ட் ரோமன், கீழ்கண்டவற்றின் விரிவாக்கத்தை தருக. இது கீழே வந்து மொத்தம் 6 டேம்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 6 டேம்ஸ்குள்ளே விரிவாக்கத்தை பார்ப்போம். இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேப்பரில் எழுதிக்கோங்க. தேர்ட் ரோமன், கீழ்கண்டவற்றின் விரிவாக்கத்தை தருக. ஃபர்ஸ்ட் ஒன் IDDM. விரிவாக்கம் என்னன்னா insulin dependent diabetes mellitus. Insulin dependent diabetes mellitus, insulin சார்ந்த நீரிழிவு நோய் தமிழில் வந்து இப்படி சொல்லுவோம். Okay, IDDM insulin dependent diabetes mellitus. இது அதுக்குள்ள விரிவாக்கம். இது அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. Next second one HIV, human immunodeficiency virus. Human immunodeficiency virus தமிழில் வந்து மனித தடைக்காப்பு குறைவு வைரஸ். மனித தடைக்காப்பு குறைவு வைரஸ். ஹெச்ஐவினா எக்ஸ்பென்ஷன் என்ன? ஹியூமன் இம்யூனோ டெஃபிஷியன்சி வைரஸ், மனித தடைக்காப்பு குறைவு வைரஸ். Third term BMI. பிஎம்ஐனா அதனோட எக்ஸ்பென்ஷன் வந்து body mass index. Body mass index தமிழில் வந்து உடற்பரும குறியீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிஎம்ஐ எக்ஸ்பென்ஷன் என்ன? Body mass index. Next fourth term AIDS. இதுக்குள்ள எக்ஸ்பென்ஷன் என்ன? Acute immunodeficiency syndrome. Acute immunodeficiency syndrome தமிழில் வந்து பெறப்பட்ட நோய் தடுப்பாற்றல் குறைவு நோய். பெறப்பட்ட நோய் தடுப்பாற்றல் குறைவு நோய். எய்ட்ஸோட எக்ஸ்பென்ஷன் என்ன? அக்யூட் இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம் தமிழில் வந்து பெறப்பட்ட நோய் தடுப்பாற்றல் குறைவு நோய். Next fifth term CHD. CHD expansion வந்து coronary heart disease. Coronary heart disease, coronary இதய நோய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவோம். CHD அதனோட எக்ஸ்பென்ஷன் என்னன்னா கரோனரி ஹார்ட் டிசீஸ், கரோனரி இதய நோய். Sixth term NIDDM, non insulin dependent diabetes mellitus. NIDDM அதனோட எக்ஸ்பென்ஷன் என்ன? Non insulin dependent diabetes mellitus. என் தமிழில் வந்து இன்சுலின் சாராத நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
NIDDM அதனோட எக்ஸ்பென்ஷன் என்ன? Non insulin dependent diabetes mellitus, insulin சாராத நீரிழிவு நோய். இந்த 6 டைம்ஸ்க்குள்ள எக்ஸ்பென்ஷனை வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே அந்த 6 டைம்ஸ்க்குள்ள எக்ஸ்பென்ஷனும் படிச்சுக்கோங்க. ஸோ அப்போ அந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். இதோட யூனிட் 21 உள்ள விரிவாக்கம், அதில் கொடுக்கக்கூடிய டேர்ம்ஸ்குள்ளே விரிவாக்கம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 21 உள்ள பொறுத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ளே ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.